Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு mugilveerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கைது செய்யப்பட்ட இந்த கொலையாளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலை அப்படிங்கிறவங்க சிக்கியிருக்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே திருமலை அப்படிங்கிறவங்க சிக்கியிருந்தாரு. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு சம்மந்தப்பட்டவங்களா இருக்கிறாங்க. பொன்னை பாலு பொன்னை பாலு அதாவது ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி, அதுக்கப்புறம் அஞ்சலை பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ்க்கு நெருங்கினவங்க. இந்த ஆற்காடு சுரேஷ் ஆருத்ரா நிறுவனத்துடைய மோசடி, இந்த பேர் தான் அடிபடுது. அப்போ இதன் அடிப்படையில தான் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த கொலையில வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா மோசடி விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதுதான் புலப்படுதே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க
இல்லை, நான் தான் கூடுதலாகவே சொல்கிறேனே, ஆருத்ராவிற்கும் இடப்புறக்கூறுகளுக்கும் இடையிலே ஒரு உடன்பாடு இருக்கிறது. ஆருத்ரா கோல்டு நிறுவனத்திற்கும் மணல் கொள்ளை மாபியா கும்பலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இதை சேர்த்து தான் நான் விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன். இது சாதாரண செயல் இல்லை. ஏனென்றால் இவ்வளவு வளமிக்க வலு வலுவான ஒரு அரசியல் தலைவரை மூன்று கட்டங்களாக கொலை செய்வதற்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். ஒன்று, இளம் ரத்தம் பாய்ச்சக்கூடிய பத்தொன்பது வயது, இருபத்தோரு வயது, இருபத்தி நாலு வயது, இருபத்தாறு வயது கொண்ட இளைஞர்களை தேர்வு செய்து அவர்களை வெட்ட வைத்திருக்கிறார்கள். அதில் Armstrong அண்ணன் அவர்கள் தப்பித்திருந்தால் நீங்கள் குறிப்பிட்டதை போல திருமலை, பொன்னை பாலு போன்றவர்கள் எல்லாம் வெளியிலே நின்று, அருள் போன்றவர்கள் வெளியிலே நின்று அவரை வந்து கையெறி குண்டுகளை, நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொலை செய்வது.
பாலு?
மூன்றாவதாக ஒரு கும்பல், அதுதான் இந்த இப்போ தேடிக்கொண்டிருக்கிற கும்பல். இவர்கள் போகிற போக்கிலே துப்பாக்கியில் வைத்து சுட்டுக் கொள்வது என்கிற மூன்று அடுக்கு கொலைகளை நடத்துவதற்கு இவர்கள் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். ஆனால் அது முதல் திட்டத்திலே அவர்கள் வெற்றி பெற்றதால் அடுத்து நாட்டு வெடிகுண்டு, கைத்துப்பாக்கி போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை. ஒருவேளை அண்ணன் அவர்கள் ஐந்தாம் தேதி தப்பித்திருந்தால் எந்த நேரத்திலும் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம், எப்ப வேண்டுமானும் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவிற்கு வந்திருக்கிறார்கள். எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்கிறதான் அந்த தீர்க்கமான முடிவு. அப்போ ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுவதற்கு ஒன்று இந்த அரசு உதவி செய்திருக்க வேண்டும், இல்லையேல் தனிப்பட்ட மனிதராக இருந்து அவர் சில பாக்ஸர்களை பக்கத்திலே வைத்துக்கொண்டு பாதுகாத்திருக்க வேண்டும். ஆனால் கொலையாளிகள் இதையெல்லாம் நன்கு அறிந்த காரணத்தால் தான் எனக்கு இன்னொன்றும் சந்தேகம் இருக்கிறது. செம்பியம் காவல் நிலையத்தில் வேலை செய்த உளவு பிரிவை சார்ந்தவர்கள்தான் இதுக்கு உடந்தையாக இருந்திருப்பார்களோ என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. அவர்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஒரு மாத காலமாக இத்தனை பேர் சேர்ந்த ஒரு கும்பல் ஒரு கொலையை நடத்துவதற்கு திட்டம் தீட்டி அதற்கு ஆட்களை பிரித்து கொலையாளிகள் தங்குவதற்கு அந்த பகுதியிலே வீடெடுத்து அவர்கள் ஜொமோட்டோ பணியினை அவர்களை தானாகவே அதை போய் அச்சடித்து அந்த பணியினை கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலாக நோட்டமிட்டு இவ்வளவு வேலையை செய்திருக்கிறார்கள் அந்த பகுதிகள் என்றால், செம்பியம் காவல் நிலையத்தில் இருந்த உளவுத்துறை ஊழியர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஏன் கண்காணிக்க தவறினார்கள்? இல்லை தெரிந்தே தெரியாமல் விட்டு விட்டீர்களா? அதை தெரிந்தே நடக்கட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்து விட்டீர்களா? நூற்றம்பது மீட்டர் தொலைவில் இருக்கிற செம்பியம் காவல் நிலையம் கோட்டை விட்டதற்கு என்ன காரணம்? ஏன் அவர்கள் பாதுகாக்க தவறினார்கள்? ஆக இதிலே வந்து செம்பியம் காவல் நிலையத்தை சார்ந்தவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு தலைவனை இழந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக கைகள் கட்டியிருந்தாலும் கூட அவனை காப்பாற்றுகிற இடத்தில் ஒரு மனிதநேய பண்போடு அந்த காவல்துறையிலே பணி செய்யக்கூடியவர்கள் இயங்கவில்லை என்றுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. ஆகையால் அண்ணன் Armstrong அவர்களுடைய படுகொலையில் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அரசு இயந்திரமும் பொறுப்பேற்க வேண்டும். இந்த விசாரணை மூன்று கட்ட விசாரணையாக நடத்தப்பட வேண்டும். கொலையாளிகளை நெருங்கியிருந்தால் கொலையாளிகளினுடைய உண்மைத்தன்மைகளை உலகத்திற்கு சொல்ல வேண்டும். இல்லையே இந்த கொலை வேங்க வயலும் கனியாமூருமாக இருந்துவிடக்கூடாது என்பதில் தான் நாம் கவனமாக இருக்கிறோம்.
திரைப்பட இயக்குனர் திரு ப ரஞ்சித் அவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை இருபதாம் தேதி Armstrong அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் பேரணியை நடத்தி முடிச்சாரு. அதுல விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் இவருக்குமான முரண்பாடு உருவாக்குவது கவலை அளிக்குது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதே சமயம் எங்களுடைய குரல் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இரண்டு பேருக்கும் முரண்பாடுகள் இல்லை. அண்ணன் தம்பிகளாகத்தான் அந்த இருவரும் இன்று வரை பேசுகிறார்கள். மரியாதைக்குரிய ப ரஞ்சித் அவர்கள் ஒரு பேரணியை நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பிலே அவர் நடத்தியிருக்கிறார் என்றால் வாழ்த்துதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அவருடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். ஏன் ப ரஞ்சித் அவர்களை வளர்த்தது அண்ணன் Armstrong அவர்கள். ஆகையால் அன்பின் வெளிப்பாடாக அண்ணனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று கருதிய ரஞ்சித் அவர்கள் ஒரு அமைதி பேரணியை அவருடைய ஆதரவாளர்களை வைத்து திரட்டி அவர் நடத்தியிருக்கிறார். இதிலே வந்து அரசியல் முடிச்சு போட்டு எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட்டு அரசியல் லாபம் காணப்போகலாம், இவர்கள் பிணத்திலும் பிழைப்புவாதம் நடத்தக்கூடிய கூட்டங்கள் தான் இருக்கிறது.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக ஒன்றை அறிக்கையாக வெளியிட்டார். அவர்கள் நடத்தட்டும், நாம் நடத்துவதற்கு ஒரு காலத்தை உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். இது தனித்தனியாக நடத்துவது என்பது அவரவர் கொள்கை சார்ந்த விஷயம். விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிறது என்றால் அவர்கள் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி நடத்துவார்கள். நீலம் பண்பாட்டு மையத்திலே சில ஆயிரக்கணக்கான பேர்கள் கலந்திருக்கலாம். அண்ணன் திருமாவளவன் நினைத்தால் லட்சங்களை லட்சக்கணக்கான மக்களை திரட்டி அண்ணன் Armstrong அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தலாம், செலுத்துவார். அதற்கு நாள் குறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் இப்போ ஒரு போராட்டம் அப்போ ஒரு போராட்டம் என்றெல்லாம் இருப்பதை விட ஒரு நீதிக்கான நெடிய பயணத்தை, ஒரு நீதிக்கான பேரணியை நம் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நாம் நடத்த வேண்டும் என்பதிலே அவர் கவனமாக தெளிவாக இருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சூழலில் அண்ணன் அவர்கள் நேற்றே டெல்லி அவசரமாக புறப்பட்டு சென்றார். கிட்டத்தட்ட ஒரு வார காலம் டெல்லியிலே அவர் இருந்துவிட்டு வந்ததற்கு பிறகு ஒரு தேதியை அவர் அறிவிப்பார். விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே வீர வணக்க அமைதி பேரணி நடக்கும். அதை திட்டமிட்டு நடத்துவதற்கு பொறுப்பாளர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதாக தகவல். ஆகையால் அண்ணன் Armstrong அவர்களையும் திருமாவளவனையும் பிரித்துவிட சில சக்திகள் முயல்வதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அண்ணன் ரஞ்சித் அவர்கள் ஒரு பேரணியை நடத்தி காட்டியிருக்கிறார் என்றால் அது வெற்றி பேரணி. இப்பொழுது அண்ணன் ரஞ்சித் அவர்களுடைய மனசு சற்று ஆறி இருக்கும். அண்ணனுக்காக இவ்வளவு ஆயிரம் பேர் வந்து திரண்டு அஞ்சலியை செலுத்துகிற நினைவு நாள் பேரணியை நடத்தி முடித்து விட்டோம் என்கிற ஒரு எண்ணம் அவருக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆகையால் விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற பேரணியில் அண்ணன் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அதற்கான ஏற்பாடுகளையும் விரைவில் செய்ய இருக்கிறார்கள். ஆகையால் Armstrong அண்ணன் அவர்களுடைய நினைவு நாள் விடயங்களில் விடுதலை சிறுத்தைகள் தனித்து நிற்கவில்லை. ஹச்ராஜா போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்கும் திருமாவளவனுக்கும் இடையில் பிரச்சனையை உருவாக்க பார்க்கிறார்கள் சங்கிகள். அது ஒரு நாளும் தமிழ் மண்ணில் நடக்காது. அண்ணன் திருமாவளவன் தெளிவான நோக்கத்தோடு அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அண்ணன் Armstrong அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் நடந்து கொண்ட விதங்கள், அந்த பள்ளியிலே கொண்டு போய் அண்ணனை வைத்து ஆயிரக்கணக்கான மக்களை அஞ்சலி செலுத்த வைக்க வேண்டும் என்கிற பேராவலோடு ஓடித்திருந்த காட்சி, மாயாவதி வருகிற போது ஓடிப்போய் அண்ணன் அருகிலே நின்று கண்ணீர் விட்ட காட்சி, இரவு ரெண்டு மணி வரை கல்லறைக்கு பக்கத்திலே அண்ணனை விதைக்கப்படுகிற வரை அருகிலிருந்து அழுது கொண்டே ஒரு தந்தி தம்பியை நாம் இழந்து தவிக்கிறோம் என்கிற தருணத்தில் அண்ணன் திருமாவளவன் நடந்து கொண்ட நிகழ்ச்சி. ஆகையால் அண்ணன் திருமாவளவனையும் Armstrong அவர்களையும் பிரித்து விட முடியாது. அதேபோல் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் ரஞ்சித்தையும் எவராலும் பிரிக்க முடியாது. அரசியல் தளத்திலும் பொது தளத்திலும் திரைத்தளத்திலும் அவர்கள் இருவரும் ஒன்றாகவே இணைந்து பணியாற்றுவார்கள், பணியாற்ற வேண்டும். அதான் நம்மளுடைய ஆசை.
இப்போ இந்த கொலையில சம்பந்தப்பட்ட முக்கிய ரவுடியான திருவேங்கடம் சில நாளுக்கு முன்னாடியே என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த கொலையில சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா வந்து விசாரணையில தெரிய வர்றாங்க. இது இதுல வந்து சில பேரை வந்துட்டு காவல் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு காவல்துறை சொல்லி இருக்குது. இந்த காவல்துறை கொடுத்த இந்த மனுவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதற்கு முன்னாடி இன்னொன்றை நான் சொல்லாக வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கடக்குளம் காட்டிற்குள், பம்பன் காட்டிற்குள் வெள்ளிக்கிழமை சுட்டு வீழ்த்தப்பட்ட துரைசாமி என்கிற துரையை அண்ணன் இறந்த மறுநாளே சுட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒன்று. திருவேங்கடத்தை ஞாயிற்றுக்கிழமை சுட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? துரைக்கும் திருவேங்கடத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அவசர அவசரமாக சிபிசிஐடி இந்த இருவரையும் முடித்து விட்டால் அதற்கு மேலே இந்த வழக்கை நகர்த்த முடியாது, அதோடு நிறுத்தி கொள்ளலாம் என்று கங்காணி வேலை செய்ததுதான் காவல்துறை. ஆகையால் இந்த வழக்கை திருவேங்கடத்தோடும் துரைசாமியோடும் நின்றுவிடக்கூடாது. இப்போ நான் இன்னொன்னையும் இந்த சிபிசிஐடிக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருண் என்கிறவன் தீபக் ராஜா படுகொலையிலே சம்பந்தப்பட்டவன், அவனை பாதுகாத்தவர் துரைசாமி என்றால் அருணை உயிரோடு விட்டு துரைசாமியை என்கவுண்டர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அதுவும் அவசர அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட இடம் எந்த இடம்? ஏன் திருச்சியிலிருந்து திருவரங்குள காட்டை துரைசாமியோ அல்லது காவல்துறையை தேர்ந்தெடுத்தது? இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன? ஒன்று, ஏன் திருச்சியிலிருந்து திருவரங்குளம் காட்டிற்குள் கொள்ள வேண்டும்? அறுபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் கொண்டு போய் ஏன் சுட வேண்டும் காவல்துறை? ஆனால் அவருடைய உறவினர்கள் வீட்டிலே பிடித்து தான் கொண்டு போனார்கள், கோவைக்கு கொண்டு செல்வதாக சொன்னார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆக திருவரங்குளம் காட்டிற்கும் துரைசாமிற்கும் திருவேங்கடத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பு வெட்ட வெளிச்சமாகிவிடும் என்பதற்காகத்தான் காவல்துறை அவசர கதியில் இந்த இருவரையும் என்கவுண்டர் என்கிற படுகொலையை இவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
அருண் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள். தீபக் ராஜா படுகொலையில் துரைசாமியை என்கவுண்டர் செய்தோம் என்றால் துரைசாமிக்கு பின்னால் இருக்கிறவர்கள் யார் என்பதை ஏன் இதுவரை சிபிசிஐடி சொல்லவில்லை? திருவேங்கடத்திற்கு பின்னால் ஒளிந்திருப்பவர்கள் இவ்வளவு பேர் என்றால், ஆனால் திருவேங்கடம் எவ்வளவு விஷயத்தை உங்களிடத்திலே சொன்னார், ஏன் அவசரமாக சுட்டுக் கொண்டீர்கள், அனைத்தையும் அவர் கக்கி விட்டாரா என்கிற கேள்வி இருக்கிறது. அவர் கக்கி அடிப்படையில் தான் இவ்வளவு விசாரணைகள் தொடர்கிறதா, அல்லது இருக்கிற உயிரோடு இருக்கிற கொலையாளிகள் சொன்ன அடிப்படையில் இவர்களை தேடி கண்டுபிடித்து கைது செய்கிறதா? அப்போ திருவேங்கடத்தை உயிரோடு வைத்து விசாரித்திருந்தால் இன்னும் கூடுதலான குற்றவாளிகள் இதற்குள் வர வாய்ப்பு இருக்கிறதே என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. ஆகையால் சிபிசிஐடி மூன்று கோண பாதையில் இதை விசாரிக்கப்பட வேண்டும். தென் மாநில தென் மாவட்டங்களுடைய கொலையாளிகள் இதிலே தொடர்பு இருக்கிறதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன்னா அந்த வெட்டுக்கள் அனைத்தும் மதுரை, நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த வெட்டுக்கள். அருவாள்கள் எங்கே தயாரிக்கப்படுகிறது என்பதையும் துல்லியமாக நாம் சொல்லியிருக்கிறோம். ஆகையால் மூன்று கோண பாதையில் வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும். முதல் கோண முதல் வாய்ப்பு, இந்த கொலையாளிகள் எதற்காக கொலை செய்ய வேண்டும், இத்தனை கொலையாளிகள் ஏன் ஒன்று சேர்ந்தார்கள், வடசென்னை மாவட்டத்து வடசென்னை மாவட்டத்தினுடைய குற்றவாளிகள் என்று கருதக்கூடிய ரவுடிகள் ஏன் ஒன்று சேர்ந்தார்கள், ஒரு கோணத்தில் விசாரிக்கப்பட வேண்டும். இரண்டாவது கோணல், நிலம் மற்றும் மணல் பிரச்சனைகளில் அண்ணனுக்கு ஏதாவது தகராறு இருந்திருக்கிறதா என்பதை தீவிரமாக ஆராயப்பட வேண்டும். மூன்றாவது, ஆருத்ரா கோல்டு நிறுவனம் இதில் எந்த அளவிற்கு பங்கு கொண்டிருக்கிறது, எவ்வளவு பணப்பரிமாற்றம் நடத்தியிருக்கிறது, ஆருத்ரா கோல்டு நிறுவனம் மட்டும்தான் பணம் கொடுத்ததா அல்லது வேறு ஏதேனும் கொள்ளையடிக்கிற கும்பல், தமிழ்நாட்டை சுரண்டுகிற கும்பல் இதற்கு பணம் கொடுத்து இந்த கொலையை செய்திருக்கிறதா என்கிற கோணத்தில் சிபிசிஐடி தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஒரு கோணத்தில் விசாரிப்பது ஏற்புடையதல்ல. நாம் இரண்டு கோணங்களில் இன்னும் முழுமையாக விசாரிக்க வேண்டும். ஆருத்ரா கோல்டு நிறுவனமும் மணல் கொள்ளை மாபியா கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இது இரண்டையும் சேர்த்து விசாரிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற தலைவர்களை நாம் தொடர்ந்து இழக்க நேரிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.